அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். எதியோப்பியாவில் கலரா பாதிப்பு, 31 பேர் உயிரிழப்பு. எதியோப்பியாவில் கலரா பாதிப்பு காரணமாக 31 பேர் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்கா கண்டத்தில் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எதியோப்பியா. இங்கு 12 கோடிக்கும் மேலான மக்கள் வசிக்கின்றனர். இந்த நிலையில் எதியோப்பியாவின் பல பகுதிகளில் 1500க்கும் மேற்பட்டோருக்கு கலரா நோய் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் 31 பேர் பலியாகியுள்ளார்கள். பலி எண்ணிக்கை மேலும் உயரும் என்று சொல்லப்படுகின்றது. மேற்கு எதியோப்பியாவில் காலரா பாதிப்பு அதிகரித்து வருகின்றது. அதேபோல அரசியல் நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ள தெற்கு சூடான் பகுதியிலும் ஆயிரக்கணக்கானோர் கலராவால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என சர்வதேச மருத்துவர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. கலரா என்பது பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு கடுமையான குடல் தொற்று நோய். இது வயிற்றுப்போக்கு, வாந்தி, நீரிழப்பு போன்ற உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். முறையாக சிகிச்சை பெறாவிட்டால் இது உயிரிழப்புக்கு கூட வழிவகுக்கும். தெற்கு சூடானின் அகோபோ பகுதியில் கடந்த 4 வாரங்களில் மட்டும் 1450 பேருக்கு கலரா தொற்று பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. உலகில் மிக இளமையான நாடான தெற்கு சூடான் வறுமையால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் தெற்கு சூடான் அரசுக்கும் ஆயுத குழுக்களுக்கும் ஏற்பட்ட மோதல் காரணமாக கலரா பாதிப்பு மேலும் மோசமடைந்துள்ளது. இந்த மோதலால் ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்ததால் பலருக்கும் சுத்தமான குடிநீர், மருத்துவ வசதிகள், சுகாதாரமான மலசலகூட வசதிகள், சுகாதாரமான சூழ்நிலை கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகின்றனர். தடுக்கக்கூடிய மற்றும் எளிதில் சிகிச்சை அளிக்கக்கூடிய நோயால் சுமார் 4000 பேர் இறந்ததாக உலக சுகாதார நிறுவனம் 2023ஆம் ஆண்டில் தெரிவித்தது. ஆப்பிரிக்காவில் இது அதற்கு முந்தைய ஆண்டை விட 71% அதிகமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வாகனங்கள் ஒன்றோடொன்று மோதி விபத்து, 5 பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவில் வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி இடம்பெற்ற கோர விபத்தில் 5 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். அமெரிக்காவில் கவாட் மற்றும் பார்மெட் இடையிலான சாலையில் ட்ரக் உட்பட 17 வாகனங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக அடுத்தடுத்து மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் குழந்தை உட்பட 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்கள். மேலும் 11 பேர் காயமடைந்த நிலையில் 4 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக உள்ளூர் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. அவர்களில் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் இருக்கும் பெரியவர்கள் 2 பேர் மீண்டும் மறு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் வாகனங்களில் பலர் சிக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். விபத்துக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது.
அமெரிக்காவில் ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்த பின்னர் ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அமெரிக்காவில் ட்ரம்ப் அரசு பதவியேற்ற பின்னர் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ட்ரம்ப் நிர்வாகத்தில் அரசாங்க திறன்துறை தலைவர் எலான் மஸ்க் அரசின் பல்வேறு துறைகளில் உள்ள ஊழியர்களை பணி நீக்கம் செய்தார். செலவின குறைப்பு நடவடிக்கையாக இத்தகைய முடிவுகளை ட்ரம்ப் நிர்வாகம் எடுத்தது. ஆயிரக்கணக்கான ஊழியர்களின் பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தொழிலாளர் அமைப்புகள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. இந்த வழக்கை விசாரித்த அமெரிக்கன் பெடரல் கோர்ட் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை மீண்டும் பணிக்கெடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. மேலும் பெரிய அளவிலான பணி நீக்கத்தை மோசமான செயல்திறன் என கூறி நியாயப்படுத்துவது சட்டபூர்வ தேவைகளை தவிர்ப்பதற்கான ஒரு போலி முயற்சி என்றும் நீதிபதி சாடியிருக்கின்றார். அமெரிக்க நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு ட்ரம்ப் மற்றும் எலன் மஸ்க் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. சர்வதேச நீதிமன்றத்தின் கிடுக்கிப்பிடியில் இஸ்ரேலின் மனிதாபிமானற்ற செயற்பாடுகள் குறித்த விசாரணைகள் மேற்கொள்வதற்கு சர்வதேச நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினருக்கிடையேயான போரில் பாலஸ்தீனர்கள் மீதான மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை இவ்விடயம் தொடர்பாக ஆலோசனைகளை கோரும் தீர்மானத்தை அங்கீகரித்ததைத் தொடர்ந்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதேவேளை இஸ்ரேலினால் முழுமையாக முற்றுகையிடப்பட்டுள்ள காசாவின் சில பகுதிகளில் உணவு, எரிபொருள் போன்றவற்றுக்கு மிக பெரும் பற்றாக்குறை ஏற்பட்டு மக்கள் பட்டினிச்சாவை எதிர்நோக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். ஈரானுடன் அமெரிக்கா முக்கிய பேச்சுவார்த்தை, ஆதரவு தெரிவித்த சீனா, ரஷ்யா. அணுசக்தி தொடர்பான ஈரானுடனான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு சீனாவும் ரஷ்யாவும் ஆதரவு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா இது தொடர்பாக விதித்திருந்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பரஸ்பர மரியாதையின் அடிப்படையிலேயே பேச்சுவார்த்தைகள் மீண்டும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என சிரேஷ்ட சீன மற்றும் ரஷ்ய ராஜதந்திரிகள் வலியுறுத்தியுள்ளார்கள். இது தவிர பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னர் ஈரானுக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள பல்வேறு தடைகள் நீக்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கிடையே இடம்பெற்ற பேச்சுவார்த்தை ஒன்றின் போது ஈரானுக்கு எதிரான சர்வதேச தடைகளை நீக்க தீர்மானிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக ஈரான் தனது அணுசக்தி திட்டங்களை கட்டுப்படுத்த ஒப்புதலை அளித்திருந்தது. இருப்பினும் 2018ஆம் ஆண்டில் அமெரிக்க ஜனாதிபதியாக தமது முதலாவது பதவிக்காலத்தை பொறுப்பேற்று ஒரு வருடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஒப்பந்தத்திலிருந்து தன்னிச்சையாக வெளியேறினார். இந்த நிலையில் தற்போது அணுசக்தியினை அமைதியான முறையில் நன்மையான திட்டங்களுக்கு பயன்படுத்துவதற்கான ஈரானின் உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் என சீனாவும் ரஷ்யாவும் வலியுறுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
விமான பயணிகளுக்கு புது கட்டுப்பாடுகள். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அதிரடி. தென்கொரியாவின் ஏர் புசன் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் சமீபத்தில் தீப்பிடித்தெரிந்தது. இதன் காரணமாக பாதுகாப்பு கருதி பவர் பேங்குகளை விமானத்தில் கொண்டு செல்ல தடை விதித்து ஏர் புசன் நிறுவனம் உத்தரவிட்டுள்ளது. தென்கொரியாவின் ஏர் புசன் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் சமீபத்தில் தீப்பிடித்தது. இதில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. எனினும் அந்த விமானத்தை மீண்டும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு விமானம் சேதமடைந்தது. இதனையடுத்து விமான பயணிகளின் பாதுகாப்பு கருதி செல்போன் சார்ஜர் செய்ய பயன்படுத்தப்படும் பவர் பேங்குகளை விமானத்தில் கொண்டு செல்ல தடை விதித்து ஏர்புசன் நிறுவனம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தைவானில் ஈவா ஏர்லைன்ஸ் நிறுவனமும் இந்த உத்தரவை அமல்படுத்தியுள்ளது. அந்த வரிசையில் தற்போது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனமும் இணைந்துள்ளது. அதன்படி 100 வாட் திறன் வரை கொண்ட பவர் பேங்குகளை விமானத்தில் கொண்டு செல்லலாம். ஆனால் தங்களுடன் கொண்டு செல்லும் கைப்பையில் அதனை கொண்டு செல்லக்கூடாது என சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனது முக்கிய அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. ஆபத்தான முன்னுதாரணமாக கொலம்பியா பல்கலைக்கழக தரவு கசிவுக்கு பிறகு வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக அமெரிக்காவின் பல்வேறுபட்ட மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்துள்ளார்கள். முக்கியமாக அமெரிக்க இஸ்லாமிய உறவுகள் கவுன்சில் மற்றும் சட்ட நிறுவனம் லூயிஸ் ஆகியவை கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் சார்பாக அமெரிக்க நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்துள்ளார்கள். கொலம்பியாவில் பட்டதாரி மாணவரான பாலஸ்தீன ஆர்வலர் மஹமூத் கலீல் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தனியார் மாணவர் பதிவுகளை வெளியிடுவதற்கான காங்கிரசின் கோரிக்கைக்கிணங்க கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் வெளிப்படையான விருப்பம் கல்வி சுதந்திரம் மற்றும் மாணவர் தனியுரிமை குறைமதிப்புக்குட்படுத்தும் ஒரு ஆபத்தான முன்னுதாரணத்தை அனுமதிப்பதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருப்பதுடன் கூட்டாட்சியின் தத்துவத்தையும் கேள்விக்குட்படுத்தியுள்ளார்கள். எங்களுடைய வழக்கு அரசியல் மிரட்டல் அல்லது ஆக்கிரமிப்பு அரசாங்க அத்துமீறலுக்கு ஆளாகக்கூடாத மாணவர்களின் அரசியலமைப்பு உரிமைகளை பாதுகாக்க முயல்கின்றது. அனைத்து மாணவர்களின் தனியுரிமை மற்றும் கண்ணியத்திற்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்காவின் ஜனநாயக மாண்புகளையும் தனிநபர் உரிமைகளையும் பாதிப்புக்குள்ளாக்கும் பாலஸ்தீன ஆர்வலர்களுக்கு எதிராக போடப்பட்ட பொய் வழக்குகள் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு மாணவர்கள் கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் அனைத்து நீதிமன்றங்களிலும் சட்ட போராட்டம் நடத்த இருப்பதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா போர் நிறுத்தத்தை நீட்டிக்க அமெரிக்கா பாலம் அமைக்க முன்மொழிகின்றதென வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. வாஷிங்டன் தனது பாலம் திட்டமானது காசாவில் போர் நிறுத்தத்தை ரமலான் மற்றும் பாஸ் ஓவருக்கு பின்னரும் ஏப்ரல் வரை நீட்டிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது நிரந்தரமாக போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நேரத்தை அனுமதிப்பதாக வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தை அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காப் மற்றும் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் அதிகாரி எரிக் டிராகர் ஆகியோர் முன்வைத்துள்ளதாக அவர்களின் அலுவலகங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எங்களுடைய கத்தார் மற்றும் எகிப்திய கூட்டாளிகள் மூலம் இந்த பாலம் விரைவில் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அமெரிக்காவின் மத்திய கிழக்குக்கான தூதர் விட்காஃப் தெரிவித்துள்ளார். இதுவரை காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்ற வேண்டும் எனவும் காசாவில் மீண்டும் போர் நிறுத்தம் கொண்டுவரக்கூடாது என தெரிவித்த அமெரிக்காவின் முடிவில் திடீரென ஏற்பட்டுள்ள மாற்றம் இஸ்ரேலுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.